சார் ஐயா வணக்கம். நமது ஊர் வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகில் தம்மம்பட்டி மூலசங்காடு என்கின்ற ஊர். இந்த ஏரியா தான் நம்ம பரப்பளவு. நம்ம பரப்பளவில் இப்போ தான் போர் போட்டோம். போர் போட்டு 60 அடியில் தண்ணி நல்ல தண்ணி வந்தது. சரி கிணறு வெட்டலான்னு பார்த்தோம். கிணறு வெட்டினா ஓவர் செலவாகும், கேணிக்கு சர்வீஸ் வாங்கணும். ஆகையால் நமது விஜே டெக்ஸ் சோலார் கம்பெனியில் போய் எங்களுக்கு சோலார் போட்டு கொடுங்கன்னு கேட்டோம். அவங்களும் வந்து தரமாக நீட்டாக பண்ணி கொடுத்து பாருங்கள், தண்ணி நீட்டாக வருது. 5 HP motor 40 ஸ்டேஜில் போட்டிருக்குங்க.
எங்களோட சர்வீஸ் எப்படி இருந்துச்சுங்கண்ணா?
பர்ஃபெக்டாக நீட்டாக இருந்தது. எங்களுக்கு மனசு சந்தோஷமாக இருக்குது, திருப்தியாக இருக்குங்க.
தண்ணி திருப்தியாக இருக்குங்களா?
தண்ணியோட இது எந்த குறையும் இல்லாமல் நல்லாவே இருக்குது. பரவாயில்ல. கரண்ட் இல்லாததுக்கு எங்களுக்கு இது கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
விவசாயிகளுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களா?
போதுமான மேலே ஒரு தொட்டியை கட்டி விட்டு நாங்கள் தண்ணி எடுத்து விட்டோம்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சரிங்க, நன்றிங்கய்யா. தேங்க்ஸுங்க. இது போல் உங்கள் நிலத்துக்கு சோலார் போடணும்னு நினச்சின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். VJ MULTITECH Solar நாங்கள் உங்களுக்கு சூப்பரான சர்வீஸ் கொடுக்குறோம்.